சாதி அடிப்படையிலான வன்கொடுமைகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. மதுரை அருகே சிலைமானில் அழகர்சாமி என்கிற ஒரு இளைஞரை அவருடைய இல்லம் தேடி வந்து நள்ளிரவிலே வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். கல்லல் அருகே ஒரு கிராமம், அங்கே ஒரு பையனை இதே போல அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். ஸ்ரீவைகுண்டம் அருகே அரியநாயகபுரத்தை சார்ந்த பள்ளி மாணவன் பேருந்திலிருந்து இறக்கப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டு திருநெல்வேலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த மாணவனை சந்திப்பதற்காகத்தான் இப்போது நான் திருநெல்வேலி போய் கொண்டிருக்கிறேன். இதுபோன்ற சாதிய வன்கொடுமைகளை முன்கூட்டியே கண்டறிந்து அவற்றை தடுப்பதற்கு ஒரு நுண்ணறிவு பிரிவு, இன்டெலிஜென்ஸ் விங் தேவை என்று நீண்ட காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தி வருகிறது. சாதி, மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் வன்முறைகள் நடவாமல் இருப்பதற்கு முன்கூட்டியே அவற்றை கண்டறிந்து தடுப்பதற்கு கட்டாயமாக ஒரு புலனாய்வு பிரிவு தேவை என்பதை தமிழ்நாடு அரசுக்கு மீண்டும் வலியுறுத்துகிறோம். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இது குறித்து ஒரு அறிவிப்பை முதல்வர் செய்ய வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
சர்வதேச நிகழ்வுகள் சிலவற்றை உலக செய்திகளாக இப்போது.